14 வயதில் சினிமா, 20 வயதில் சினிமாவின் உச்சம், அதன் பின்னர் தலைகீழாக மாறிய வாழ்க்கை, சிறையில் தண்டனை. நடிகை ஜெயக்குமாரியின் வாழ்க்கை சோக கதைதான் இது. யார் இந்த பழம்பெரும் நடிகை ஜெயக்குமாரி? இவர் சினிமா துறைக்கு வந்தது எப்பொழுது, யாரால்? இவர் ஏன் சினிமா துறையின் வீழ்ச்சியை அடைந்தார்? தான் சம்பாதித்த விலை உயர்ந்த பங்களாக்கள், விலை உயர்ந்த கார் இவை எல்லாவற்றையும் இழந்து சாதாரண 750 ரூபாய் வாடகை வீட்டில் வசித்தபடி 2 சிறுநீரகமும் செயலிழந்ததால் அரசு மருத்துவமனையில் அரசின் உதவியை கேட்டு வாடியபடி இருக்கும் இந்த ஜெயக்குமாரி யார்? நடிகை ஜெயக்குமாரி பெங்களூரை சேர்ந்தவர். இவர் சினிமாவில் வாய்ப்பு பெற வேண்டும் என்பதற்காக சென்னை வந்த நிலையில் இவருக்கு தமிழ் மற்றும் மலையாள படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இவர் கலெக்டர் மாலதி என்ற மலையாள திரைப்படத்தில் பிரேம் நசீர் உடன் ஜோடியாக அறிமுகமானார். அதன் பின்னர் பல மலையாள படங்களில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். தமிழில் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நாடோடி என்ற திரைப்படத்தில் நம்பியாருக்கு தங்கையாக கண் தெரியாத கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த படம் நல்ல வரவேற்பு பெற்றது. இருப்பினும் ஜெயக்குமாரிக்கு நடிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதை விட பாடல்களில், அதுவும் கவர்ச்சி பாடல்களில் நடனமாடத்தான் அதிகமான வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. சிஐடி சங்கர், அனாதை ஆனந்தன், மாணவன், மீண்டும் வாழ்வேன், 100க்கு 100, அருணோதயம், காசேதான் கடவுளடா, கௌரவம் உள்ளிட்ட பல படங்களில் இவர் ஒரு பாடலுக்கு நடனமாட ஆரம்பித்தார். இவரது நடனம் அந்த கால இளைஞர்கள் மத்தியில் மிக பெரிய அளவில் வரவேற்பும் பெற்றது. கவர்ச்சி நடனம் ஆடுவதற்காக பெரிய தொகையை சம்பளமாக பெற ஆரம்பித்து குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரராக இவர் மாறி போனார். சென்னையில் ஒரு மிகப்பெரிய மாளிகையை வாங்கினார் என்றும் அவரிடம் 3 விலையுயர்ந்த கார்கள் இருந்தது என்றும் கூறப்பட்டது. அந்த காலத்தில் இருந்த மிகப்பெரிய ஹீரோக்களிடம் கூட இல்லாத அளவிற்கு இவரிடம் இருந்த கார் அவ்வளவு விலை உயர்ந்தது என்றும் சொல்லப்படுகிறது. இவருடைய வீட்டின் மாடியில்தான் நடிகை ராதிகாவும் அவருடைய அம்மாவும் ஆரம்ப காலகட்டத்தில் வாடகைக்கு இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில ஜெயக்குமாரி சிங்கப்பூருக்கு கலை நிகழ்ச்சி ஒன்றுக்கு செல்லும் பொழுது அப்துல்லா என்பவரை சந்தித்து அவரை காதலிக்க தொடங்கியிருக்கிறார். அதன் பிறகு இருவரும் திருமணம் செய்து கொண்டு 2 வீட்டையும் பகைத்து கொண்டு தனி குடித்தனம் ஆரம்பித்திருக்கிறார்கள். குழந்தைகள் பிறந்த பிறகு பட வாய்ப்புகள் குறைந்ததால் எப்படியாவது இந்த பொருளாதார நிலைமையை சரி கட்டலாம் என்றும் பட தயாரிப்புல ஈடுபட தொடங்கியிருக்கிறார். AS பிரகாசம் என்பவர் இயக்கத்தில் படம் தயாரித்துக் கொண்டிருந்த போது இவருடைய கையில் இருந்த பணம் எல்லாம் செலவாகி இருக்கிறது. அதன் பிறகு வட்டிக்கு வாங்கி படத்தை முடிக்க முயற்சி செய்திருக்கிறார். முடிக்க முடியவில்லையாம். ஒரு கட்டத்தில் கடன்காரர்கள் நெருக்கிய நிலையில் வீடு, கார் எல்லாவற்றையும் விற்று விட்டிருக்கிறார். அதன் பிறகும் இவரால் கடனை தீர்க்க முடியாதனால் நீதிமன்ற வழக்குகளை சந்தித்து சிறைக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் சிறையில் மிகவும் சோகத்தில் இருந்த இவருக்கு ஜாமீன் கிடைத்த நிலையில் அன்றைய முதல்வரான கலைஞர் கருணாநிதியை சந்தித்ததாகவும் கருணாநிதி தான் காவல்துறை அதிகாரியிடம் கூறி இவருக்கு நீதி பெற்று தந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு வழியாக வழக்கில் இருந்து விடுதலை பெற்றாலும் இவரை காப்பாற்றுவதற்காக ஒருவர் கூட, அதிலும் முக்கியமாக இவரால் பயன்பெற்ற அவருடைய குடும்பத்தார் கூட முன் வரவில்லை என்பது சோகத்திலும் பெரும் சோகம். கணவர் மற்றும் குழந்தைகள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாத நிலையில் ஒரு வழியாக அவர்களை எல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார். சென்னைக்கு ஒதுக்குப்புறமான பெருங்குடி என்ற பகுதியில் ஒரு குடிசையில் வாழவும் ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவரை பத்திரிகையாளர் ஒருவர் தேடி கண்டுபிடித்து பேட்டி எடுத்து பத்திரிகையில் வெளியானதும் தான் அன்றைய நடிகர் சங்க தலைவர் சரத்குமார் இவருக்கு உதவி செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் தற்போது 2 சிறுநீரகங்களிலும் பிரச்சனை என்பதால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறாராம். சமீபத்தில் கூட அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் இவரை நேரில் சந்தித்து அவருக்கு தேவையான மருத்துவ உதவிகள் அனைத்தையும் செய்வதாக வாக்குறுதியும் அளித்திருக்கிறார். 14 வயதில் சினிமாவுக்கு வந்து புகழின் உச்சம் சென்று கார், பங்களா என்று வசதியாக வாழ்ந்து ஒரே ஒரு சொந்த படம் எடுத்ததால் வாழ்க்கையே தலைகீழாக மாறிய சோகத்தை சந்தித்தவர் பழம்பெரும் நடிகை ஜெயக்குமாரி. இவர் மட்டுமின்றி ஏராளமான நடிகர்கள் தங்கள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதித்த பணத்தை எல்லாம் இழந்தது சொந்த படம் எடுக்கிறேன் என்ற முயற்சியில் இறங்கிய போதுதான். தமிழ், இந்தி, கன்னடம், மலையாளம் மற்றும் தெலுங்கு உள்ளிட்ட மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து புகழ் பெற்றிருக்கிறார் ஜெயக்குமாரி. 100க்கு 100, எங்கிருந்தோ வந்தால், வைரம், ரிக்ஷாக்காரன், தேடி வந்த லட்சுமி, சிஐடி சங்கர், தபால்காரன் தங்கை, அருணோதயம், காசேதான் கடவுளடா, முள்ளு மலரும், திருமகள், பதிலுக்கு பதில், வைரம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்த இவர் வில்லி மற்றும் கவர்ச்சி வேடங்களில் தான் அதிகமாக நடித்திருக்கிறார். 14 வயதில் எம்ஜிஆருடன் நடித்த நாடோடி தான் இவரது முதல் தமிழ் படம். இந்த படமே இவரை பெரும் புகழுக்குரிய நடிகையாக மாற்றியிருக்கிறது. 1968ஆம் ஆண்டு மலையாளத்தில் கலெக்டர் மாலதி மூலம் அறிமுகமானார். அதன் பின்னர் மலையாளத்திலும் இவர் நடித்த படங்கள் எல்லாம் ஏர்முகமாகவே இருந்திருக்கிறது. தற்பொழுது 70 வயதான ஜெயக்குமாரி வேளச்சேரியில் தனது மகனுடன் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இவரது கணவர் இறந்து சில வருடங்களாகிவிட்டது. நடிகை ஜெயக்குமாரி அவர்கள் தற்பொழுது உள்ள நிலைமையில் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது, நடிப்பதை விட கவர்ச்சி நடனத்துக்கு அதிகமாக சம்பளம் கொடுத்ததால் எனக்கு நிறைய பணம் தேவை இருந்ததால் என்னுடைய குடும்பத்தினுடைய தேவைகளுக்காகவும் நான் கவர்ச்சி டான்ஸ் ஆடுவதில் அதிகம் ஆர்வம் காட்ட தொடங்கினேன் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் இவர் சம்பாதித்த பணத்துல தன்னுடைய 2 தங்கைகளுக்கும் திருமணம் செய்து வைத்திருக்கிறார். நாகப்பட்டினத்தை சேர்ந்த அப்துல்லா என்பவரை தான் இவர் காதல் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு சாஜிதா பானு என்ற 2 மகள்களும் ரோஷன் என்ற ஒரு மகனும் பிறந்திருக்கின்றனர். இவருடைய கணவரின் ஆசைக்காக தான் ஒரு சொந்த படம் தயாரித்திருக்கிறார். அந்த படத்தின் நஷ்டத்தால் தான் இந்த குடும்பம் நடுரோட்டிற்கு வந்திருக்கிறது. கடன்காரர்களுக்கு தன்னுடைய பெரிய மாளிகையை விற்று அந்த கடனை கட்டிவிட்ட பிறகு ஒரு வாடகை வீடு போவதற்கு கூட கையில் பணம் இல்லாத நேரத்தில் தான் வைத்திருந்த கார்களை விற்று தான் அந்த அட்வான்ஸை கொடுத்து வாடகை வீட்டிற்கும் வந்தாராம். அதன் பின்னர் அந்த பணமும் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய 750 ரூபாய் வாடகைக்கு இவர் குடியேறியிருக்கிறார். பழம்பெரும் நடிகை ஜெயக்குமாரி பிறந்த ஆண்டு 1952. 1960களின் இடைப்பட்ட பகுதியிலும் 1970களிலும் இவருடைய பெயரை அறியாத தமிழ் ரசிகர்களும் மலையாள ரசிகர்களும் இருக்க மாட்டார்கள் என்ற அளவிற்கு மாலதி, மீண்டும் வாழ்வேன், நூற்றுக்கு நூறு, கெட்டிக்காரன், ரிக்ஷாக்காரன், அருணோதயம், திருமகள், காசேதான் கடவுளடா, கண்ணம்மா, வரவேற்பு, பதிலுக்கு பதில், கங்கா, கௌரவம், தேடி வந்த லட்சுமி, அம்மன் அருள். தன்னுடைய வாழ்நாள் சம்பாத்தியத்தை எல்லாம் போட்டு எடுக்கப்பட்ட தன்னுடைய சொந்த படத்தை கடைசி வரைக்கும் வெளியிட முடியாமலேயே இந்த பழம்பெரும் நடிகை ஜெயக்குமாரி முடங்கி இருக்கிறார். தற்பொழுது வறுமையில் வாடும் ஜெயக்குமாரி அவர்கள் அரசாங்கத்தின் உதவியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். இதுவே நடிகை ஜெயக்குமாரி உடைய சோக வரலாறு. ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் RS ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரை ஜாம்பவான்களுடைய வரலாறுகளையும் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். அரசியல்வாதிகளுடைய வரலாறுகள், இந்த உலகத்திற்கு நம்ம சமுதாயத்திற்கு யாரை நம்ம அடையாளமாக வச்சுக்கணும், யாரை முன்னிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப முக்கியமான இந்த சமூகத்திற்காக உழைத்த மக்களுடைய ரொம்ப கவனிக்கப்படாத, பரவலாக மக்கள்கிட்ட போய் சேராத நல்ல மனிதனுடைய நிறைய வரலாற்று தகவல்களை இந்த சேனலை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், ஒரு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் மூலமாக அவங்க லைஃப் வந்து வேறு கட்டத்துக்கு தாண்டுற மாதிரியான அதி அற்புதமான சம்பவங்களை சந்தித்த மனிதர்களை பற்றியும் நான் இந்த சேனலில் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே இந்த RS ராஜா டாக்கீஸோடைய பிளே லிஸ்ட்டில் இருக்குது. நிறைய நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் இருக்குது. உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரியான வீடியோக்களை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கிற நிறை குறைகளையும் எனக்கு நீங்கள் வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் வேறு எந்த மாதிரியான வீடியோக்களை போடலாம் அப்படிங்கிற விஷயங்களையும் நீங்கள் பதிவு பண்ணலாம். தொடர்ந்து நம்ம பயணம் செய்வோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்குமானால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.